வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு அருள் ஆரோக்கியம் தரும் ஐயப்பன் முத்திரை. ஆரோக்கியம் தரும் ஐயப்பன் முத்திரை என்றால், ஆதியில் தமிழன் தென்னிந்தியாவில் பரவி வாழ்ந்திருக்கின்றார். ராஜராஜ சோழன் வந்த பின்னாடி தான் கோயில் கலையை உண்டானதுன்னு சொல்கிறாங்க. கோயில் கட்டியது ராஜராஜ சோழன் காலத்தில் தான். அப்படின்னா ஐயப்பன் கோயிலை கட்டியது, ஐயப்பன் ஆலயம் கட்டியது தமிழர் தான். திருப்பதியில் எப்படி ஏழுமலையான் கோயிலை கட்டினாங்களோ அதே போல் ஐயப்பன் கோயிலும் தமிழர்களின் கலாச்சாரம்தான். அதை பல கதையை சொல்கிறாங்க. பாண்டிய குடும்பத்தை சேர்ந்தவர் தான் ஐயப்பன் அப்படின்னு சொல்லி. கடவுள் என்பது உருவம் கிடையாது, யாராலும் பார்க்க முடியாது. உருவம் என்பது மனிதனால் ஆராய்ந்து எது ஆரோக்கியமாக ஆரோக்கியம் தரக்கூடியதோ அதை உருவப்படுத்தி நமக்கு சிலை வடித்து நினைவு சின்ன சின்னங்களாக வைத்திருக்கிறார்கள். ஐயப்பனுடைய அமர்வு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு அமர்வு. ஒபேசிட்டி பாடி, ஊழச்சதை ஏற்பது போன்ற பல காரணங்கள் தடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை தினமும் ஒரு பத்து நிமிஷம் செய்தால் உடல் ஆரோக்கியம் பெறும். அதற்கு வெறும் வயிற்றில் காலையிலே செய்தால் நலமாக இருக்கும். ஐயப்பன் முத்திரை என்பது தொடைக்கும் வயிற்றுக்கும் நடுவில் இருக்கும் ஒரு பட்டாணி சைஸில் நாளமில்லா சுரப்பி இருக்கிறது. அந்த நாளமில்லா சுரப்பி இயக்கினால் நமக்கு ஊழச்சதை, கெட்ட நீர் தங்குவது போன்றவை தவிர்க்கப்படும். இப்போது நாம் வாயசைத்து பேசும்போது உமிழ்நீர் உருவாகும். வாயை அசைக்காமல் இருந்தால் உமிழ்நீர் சுரக்காது. அதே போல் நாம் தொடையையும் வயிற்றையும் சேர்த்து இறுக்கினால் அந்த நாளமில்லா சுரப்பி அதனுடைய செயலிலிருந்து அமைதியாக இருக்கும். அதை ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம், ஏற்கனவே முன்பு ஒரு பதிவில் போட்டிருக்கிற இளைஞர்கள் கோலி விளையாடும் என்று. கோலி விளையாடுவது எதற்கென்றால் அந்த நாளமில்லா சுரப்பியை கட்டுப்படுத்தி உடல் ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.
பாருங்கள், ஐயப்பன் அமர்வு. நம் உடலில் உள்ள மூட்டுக்கள், பெரிய மூட்டு, இந்த மூட்டில் தான் பெரிய மூட்டு, உடலை சுமக்கக்கூடிய மூட்டு. இப்படி உக்காந்தால் அந்த நாளமில்லா சுரப்பியை இயக்கி நம்மை ஆரோக்கியப்படுத்தக்கூடியது தான் ஐயப்பன் முத்திரை. ஆரோக்கியம் தரும் ஐயப்பன் முத்திரை செய்து ஆரோக்கியமாக இருங்கள். தமிழ் சித்தர்கள் கண்டுபிடித்த உபாயங்கள் பல வடிவத்தில் நமக்கு அடையாளப்படுத்தி போயிருக்கிறாங்க. இதை செய் செய்யுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உடல் நலத்திற்கு முக்கியமானது இப்படி உட்காரணும். இப்போது நாற்காலி, சோபா மேட்டை என்றாகிவிட்டது. கட்டில், மேசை என்று வாழ்க்கை ஆகிவிட்டது. தயவுசெய்து இப்படி உட்கார்ந்தால் நல்ல ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு பயிற்சி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நான் மேலும் பல ஆரோக்கிய செய்திகளை சொல்கின்ற வருகின்றேன். நன்றி, வணக்கம்.